நாங்க இப்ப மூணு நாலு வருஷமா இருக்கிறோம்.
ஆ, இப்போ இதே மாதிரி நீங்கள் முதல்ல ஒரு கச்சேரியில் ஒரு போராட்டம் ஒன்று செய்த நீங்கள் இல்ல, இப்போ அதுண்ட உங்களுக்கு என்ன ரிப்ளை வந்தது?
ஒரு ரிப்ளையும் வரல.
அப்போ அதில் உங்களுக்கு நான் நினைக்கிறேன் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் உங்களோட கதைச்சு, அப்போ அதுண்ட இப்போ நிலைமை என்ன மாதிரி இருக்குது?
ஓ ஆக்சுவலாட்ட நிலைமை அப்படியே தான் கைவிடப்பட்ட மாதிரி தான் கிடக்குது.
நீங்க அதோட
ஒன்றும் சாரோட கதைக்கணுமோ தெரியல தலைவராக்கள். ஆனா அவருக்கு பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கல.
புரியல. அப்ப இது சம்பந்தம்
உம் ஆனா அவர் கதைக்க வெளுக்கிட்டவர் தான், எத்தனித்தவர் தான். ஆனா அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஒரு வாய்ப்பு கொண்டு வழங்கப்படலை. எங்களுக்காக கதைக்கிறதுக்கு தான் நாங்கள் அவரோட போய் கதைச்சு எங்களுக்காக கதைக்க சொல்லி சொன்னாங்க. ஆனா அவருக்கு அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஆ மற்றது எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் அவரோடையும் கதைச்சது தானே, அதுண்ட நிலைப்பாடு?
ஓ அவரோட அதுல நிலைப்பாடு அப்படியே தான் இருக்குது. எல்லாரும் என்ன சொல்லினோம், நாங்க இப்ப வந்த புது கவர்மெண்ட் மட்டும்தான் சொல்லினோம். ஆனா ஒரு மாற்றமும் அவர் செய்யல. அஞ்சு வருஷமா ஒரு பிரச்சனை நீண்டு போய்கொண்டு இருக்குதுண்டிக்க எந்த கவர்மெண்டா இருந்தாலும் இவ்வளவு காலம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா போய்கொண்டு பிரச்சனையை தான் முதல் சால்வ் பண்ணணும். ஆனா ஒன்றும் செய்யல. அதுக்கான அதுக்கான ஒரு சொல்யூஷன் கவர்மெண்ட் எடுக்கல. இது
மற்றது இப்ப இன்றைக்கு இந்த போராட்டத்துல என்ன வழிமுறையில செய்யற ஐடியால இருக்கிறீங்க?
என்ன வழிமுறையில நாங்க இந்த அகிம்சை வழியில நாங்க மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தான் நாங்க செய்கிறோம். மக்களுக்கு தெரியப்படுத்தணும். படிச்சாலும் நாங்க இன்னைக்கு நடுத்தருவில தான் நிக்கிறோம். ஆஹ் இப்ப எங்களை பார்த்துட்டு எங்களுக்கு பின்னால இருக்கிற எதிர்காலத்துல வரப்போற பட்டதாரிகளுக்கும் இதேதான் நிலைமை. நிலைமை மாறாது. ஏன்னா எங்களுக்கு முன்னுக்கு இருந்து வேலைக்கு போனாக்களும் இதே இதைத்தான் கையாண்டவன், நாங்களும் இதைத்தான் கையாளுறோம். இனி வர பிள்ளைகளும் இதைத்தான் கையாள போகுது. அப்ப இனி இனி பின்னுக்கு பின்னுக்கு இப்படியே போய் கொண்டிருக்காம இதோட இந்த இந்த பட்சோடய இதுக்கான ஒரு தீர்வு நிரந்தரமா கிடைக்கும். படிச்சா முடிச்சா மற்ற வெளிநாடுகள் மாதிரி முடிஞ்சுதாண்டா அடுத்த வருஷமே எங்களுக்கு கையில வேலை கிடைக்கும்.
இப்ப இதுல உங்களோட எத்தனை பேர் இப்ப வேலை இல்லாம இருக்கிறாங்க மொத்தமா விஞ்சி இப்ப போராட்டத்துக்கு வந்தவங்க?
எங்களை எல்லாமே சேர்த்து வடக்கு மாகாணத்திலேயே நாங்க இப்ப நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேருக்கிட்ட இருக்கிறோம்.
அப்ப இப்ப இன்றைக்கு வந்த போராட்டத்துல கலந்து கொண்ட ஆட்கள் குறைவு தானே?
குறைவுதான் சொல்லல, நாங்க வரையிலன்னு சொல்லியும் நாங்க மற்றவங்களை கட்டாயப்படுத்தல. அது ஏனென்றா இந்த வேலையை நம் இந்த வேலையை நம்பி அவங்க சில பேர் வந்து பாய்ஸை பொறுத்த மட்டும் பிரைவேட் வேலையே போயிங்க, அவங்க அந்த வேலையில இருந்து லீவ் எடுக்கல. சில பிள்ளைகள் வந்து டெம்பரரியா டீச்சிங் போறாங்க. இப்ப ஸ்கூல் டைம் எக்ஸாம், அப்ப அதுகள்லயும் நாங்க லீவு கேட்டு நாங்க வரையில. வரக்கூடிய பிள்ளைகளை அண்ணாலும் எங்களோட தலைவர் நிரம்ப பேரை எதிர்பார்த்தவர். ஆனா எல்லாம் சரி அவங்க கொண்டு போனவங்க லீட் பண்ணி கொண்டு அதனால இவ்வளவு பேர் தான் வந்திருக்கிறார்.
மற்றது இப்ப நீங்க இந்த போராட்டத்துல இந்த மக்களுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்து தெரியப்படுதுன்னா அந்த விஷயம் என்ன மாதிரி இப்ப அவங்களுக்கு?
ஓ அப்படித்தான் சொல்லியிருக்கிறேன். துண்டு பிரச என்ன இப்ப நாங்க அதுதான் நான் சொன்னேன், படிச்ச நாங்களும் இன்றைக்கு இப்படித்தான் இருக்கிறோம். படிக்காம சாதாரணமா ஒரு அடிமட்டத்துல ஒரு ஒரு கூலி வேலைக்கு போற வந்து என்ன செய்யணுமோ அதைத்தான் நாங்களே படிச்சுட்டும் செய்யறோம் மாதிரி அந்த ஒரு விழிப்புணர்வு மாதிரி செய்யறதுக்கு தான் இன்னைக்கு நாங்க வந்தது.
இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது இது சம்பந்தமா நீங்க தெரியப்படுத்தணும்னு ஆசைப்படுறீங்களா?